அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏகழ்வாறு முய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. யசோதா பாவனையிலே கண்ணபிரானை நீரூட்டி திருக்குழல் வாரி அவனுக்கு பூச்சூட்ட நினைக்கிறாள் பெரியாழ்வார். அதற்காக அவனை பூச்சூட வாராய் பூச்சூட வாராய் என்று அவனை அழைத்து கொண்டிருக்கிறார். இந்த பெரியாழ்வார் திருமொழியினுடைய இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி. அந்த ஏழாம் திருமொழியிலே ஆறாவது பாசுரம். அந்த ஆறாவது பாசுரத்திலே என்ன தெரிவிக்கப்படுகிறது என்றால், அவன் நிறைய இதே போல அசுரர்களையெல்லாம் அழித்த சரித்திரம் அதையெல்லாம் சொல்லிவிட்டார். அதாவது தெருவின் கன்று புள்ளினை வாய் பிளந்திட்டாய், பொறுகரியின் கொம்பொசித்தாய் என்று. அதற்கு மேலே ஒரு உயர்ந்த சரித்திரம் ஒன்று உண்டு. அதை இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறார்.
எருதுகளோடு பொருதி ஏது முலோபாய்கான் நம்பி கருதிய தீமைகள் செய்து கஞ்சனைக் கால் கொடுபாய்ந்தாய்.
திருவெண்கண்டி மகள் செய்து சிக்கன மல்லர்களோடு பொருள் வருகின்ற பொன்னே உன்னை போல் சோட்டவாராய்.
அவனை புன்னைப்பூ சூட்டிக் கொள்ள வேணும் என்று இந்த பாசுரத்திலே அழைக்கிறார். அந்த புன்னைப்பூ சூட்டிக் கொள்ள வர வேண்டும் என்று அழைப்பதற்கு முன்னாலே அவனை என்ன சொல்லுகிறார் என்றால், எருதுகளோடு பொருதி, எருதுகளோடு பொருதுகிறாயே. அதாவது நப்பின்னை பிராட்டி கண்ணனுடைய மாமாவினுடைய பெண்ணாம். கண்ணன் உடைய தாயார் யசோதை. அந்த யசோதையுடைய உடன் பிறந்தவர், அவருக்கு கும்பர் என்று பெயர். அந்த கும்பருக்கு ஒரு பெண்ணாம், அவளுக்குத்தான் நப்பின்னை என்று பெயர். அவர் என்ன சொல்லிவிட்டார்? நான் ஏழு முரட்டு எருதுகளை வைத்திருக்கிறேன். இந்த முரட்டு எருதுகள் ஏழையும் யார் அடக்குகிறார்களோ அவர்களுக்குத்தான் நான் என்னுடைய பெண்ணை கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டாராம். அதற்காக கண்ணபிரான் என்ன செய்தான்? அந்த ஏழு எருதுகளோடு பொருது அவற்றை அழித்தான். அதில் அசுரர்களுடைய ஆவேசம் வேறு அந்த எருதுகள் மேலே இருந்ததாம். அந்த எருதுகள் மேலே போய் கண்ணன் விழுந்தான். அதை கேட்ட உடனே யசோதைக்கு நெஞ்சம் பதறுகிறது. ஐயோ, இப்படி போய் எருதுகள் மேலே போய் விழுந்தால் இவனுடைய பிராணனுக்கு என்ன ஆகுமோ என்று அஞ்சுகிறாள். ஆனால் கண்ணனுக்கு எந்த அச்சமும் இல்லை. அதைத்தான் இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறாள். எருதுகளோடு பொருதி, எருதுகளோடு போய் நீ பொருதுகிறாயே பொறுகிறாயே, அதன் மேல் போய் விழுகிறாயே, அதனோடு சண்டை போடுகிறாயே, உன்னுடைய உயிருக்கு ஏதாவது ஆனால் நான் என்ன செய்வேன் என்கிறாள். ஆனால் அவன் கண்ணனோ அதை பற்றி கவலைப்படவில்லையாம். அதைத்தான் சொல்லுகிறாள். ஏதும் உலோபாய் கான் நம்பி. உலோபாய் கான் என்றால் லோபகா என்கிற வடமொழி சொல்லுக்கு பற்று அற்று இருத்தல், அதில் ஈடுபாடு இல்லாமல் இருத்தல், அதில் ஸ்ரத்தை இல்லாமல் இருத்தல் என்று பெயர். லோபகா என்னால் அதில் ஸ்ரத்தை இல்லாமல் இருக்கிறது. அது அப்படியே தமிழிலே உலோபாய் கான் என்று அந்த லோபம் என்கிறதை உலோபம் என்று ஆக்கி உலோபாய் கான் நம்பி என்று யசோதை சொல்லுவதாக அந்த பாசுரத்திலே காட்டுகிறார். அதாவது உன்னுடைய உயிரிலே சிறிதும் பற்று அற்றவனாக, சிறிது கூட அக்கறை இல்லாதவன் போலே, நீ பிராணனே போய்விடுமே என்பதை பற்றி சிறிதும் கவலைப்படாதவனாக நீ போய் அந்த எருதுகள் மேலே விழுகிறாயே, இது உனக்கே நன்றாயிருக்கிறதா என்று கேட்கிறாளாம். ஏதும் உலோபாய்க்கான் நம்பி, அதோடு விட்டாயா? பிரிவின என்ன பண்ணினானா, தெருவின் கண் தீமைகள் செய்து என்று இங்கே சொன்னாபடி அதற்கு மேலே கஞ்சனை கால் கொடு பாய்ந்தாய். தெருவில் தீமைகள் பண்ணிட்டே போனானா. எங்க போனான்னா, இங்கேருந்து கம்சன் இவனை மதுரா நகரத்திற்கு அழைத்தான். அங்கே வந்து என்ன, கம்சன் பல பல அசுரர்களை அனுப்பி கண்ணபிரானை கொல்ல செய்ய வேண்டும் என்று பார்த்தான். ஆனால் அது நடக்கவில்லை. அதனால கம்சன் என்ன பண்ணினான், கண்ணனை தன்னுடைய ஊருக்கே வரவழைத்து தன் கண் முன்னாலேயே ஏதாவது அவனுக்கு செய்து விடுவோம் என்று அப்படி தீங்கு நினைந்தான் கஞ்சன். ஆனால் அப்படி போகிற பொழுது மதுரையிலே கண்ணபிரான் என்ன செய்தான்னா, தெருவின் கண் தீமைகள் செய்து, தெருவிலே எதிரிலே யார் யார் நல்லவர்கள் வருகிறார்களோ அவர்களை வாழ்வித்தார் போலே, யார் யார் கெட்டவர்கள் வருகிறார்களோ அவர்களை அழித்து கொண்டே போனான். யாரை அழித்தான் என்னால், ஒரு வண்ணான் ஒருத்தன் அவன் வந்தானாம். இவன் கேட்டபடி வஸ்திரத்தை கொடுக்கவில்லை, அவனை வதம் செய்து விட்டான். அதே போல எதிரிலே மல்லர்கள் வந்தார்கள் கண்ணனோடு சண்டையிடுவதற்கு, முட்டிகன் சாணூரன் என்று அவர்களையும் வதம் செய்து விட்டான். அதுவும் இந்த பாசுரத்திலே சொல்லப்படுகிறது. தெருவின் கண் தீமைகள் செய்து சிக்கன மல்லர்களோடு பொருது வருகின்ற பொன்னே என்று மல்லர்களோடு பொருதினான். என்ன பண்ணினான், அந்த மல்லர்களையும் அழித்து விட்டான். அதற்கு பிறகு நடந்த சரித்திரம்தான் கஞ்சனை கால் கொடு பாய்ந்தாய் என்று கம்சனை காலாலே எட்டி உதைத்தான். ஆனால் ஆழ்வார் பாசுரத்திலே அதை சற்று முன்பின்னாக மாற்றிச் சொல்லுகிறாரே என்றால், ஒரே சமயத்திலே எல்லாம் வேக வேகமாக நடந்தபடியினாலே மல்லர்களை அழித்தான், முதலிலே கோலையாபிடத்தை அழித்தான், அடுத்த கணம் மல்லர்களை அழித்தான், உடனே அந்த கம்சனை அழித்தான் என்று அந்த சடக்கென வேகத்திலே செய்தபடியினாலே எது முன் எது பின் என்று கூட அறிய முடியாதபடிக்கு இருக்கிறார் போலே இவருக்கு தோன்றுகிறதாம். ஆயினாலே கஞ்சனை கால் கொடு பாய்ந்தாய், தெருவின் கண் தீமைகள் செய்தாய், மல்லர்களை அழியச் செய்தாய், அப்படி பொருது வருகின்ற பொன்னே புன்னை பூ சூட்டவாராய், நீ உனக்காக நான் புன்னை பூவை பறித்து வைத்திருக்கிறேன், அதை சூட்டிக்கொள்ள நீ வரவேண்டாமா என்று இந்த பாசுரத்திலே அவனை அழைத்தார்.
அதற்கு அடுத்த பாசுரம் அது என்னன்னா, அந்த பாசுரத்துல கண்ணனுடைய ஒரு அழகான சரித்திரம் சொல்லப்படுகிறது. ரொம்ப அழகான ஒரு குடக்கூத்து ஆடுவது என்னால் அவனை போல யாருமே ஆட முடியாதான். அத்தனை குடங்களை வைத்துக் கொண்டு ஆடுவனான். அப்படிப்பட்ட கண்ணனை பார்த்து மற்றொரு பூவை உனக்காக வைத்திருக்கிறேன் வா என்று யசோதை அழைக்கிறாளாம்.
தங்களெடுத்தேற விட்டு புகுத்தாட வல்ல எங்கோவே மடங்கொள் மதிமுகத்தாரை மகள் செய்ய வல்ல என் மைந்தா.
கிடந்திட்டிரணியன் நெஞ்சை இறைவிளவாக முன்கீண்டாய் குடந்தை கிடந்த வெங்கோவே குறுக்கத்திப்போ சோட்டவாராய்.
கண்ணனை முதல்ல அழைக்கிற பொழுது என்ன சொல்றா? குடங்கள் எடுத்து ஏற விட்டு, குடங்களை எடுத்து ஏற விட்டுன்றார். இந்த இடையர்களுக்கு என்று ஆயர்களுக்கு உண்டான ஒரு தனிச்சிறப்பாம் அந்த குடக்கூத்து என்பது. அது சாமான்யமாக யாராலும் செய்ய முடியாதாம். அதாவது இந்த உள்ளங்கைகளிலே இரண்டு குடமாம், இந்த முழங்கைகளிலே இரண்டு குடமாம், தோள்களிலே இரண்டு குடமாம், தலையிலே அடுக்காக குடமாம். இத்தனை குடங்களையும் வைத்துக் கொண்டு அந்த குடங்களை மேலே தூக்கி போட்டு பிடித்து அது அழகான நாட்டியமும் ஆட வேண்டுமாம். இது அவர்களுக்கே உரிய ஒரு தனி கலையாம். அதில் மிக மிக வல்லவன் யார் என்று சொன்னால் அது கண்ணபிரான் தான். அப்படி குடங்கள் எடுத்து ஏற விட்டு கூத்தாட வல்ல எங்கோவே. இப்படி இவன் குடக்கூத்து ஆடினானால் அதை கண்டு அங்க இருக்கக்கூடிய பெண்கள் அத்தனை பேரும் அப்படியே மயங்கி போய் விடுவார்களாம். கண்ணபிரான் என்ன பண்ணினான்? குடக்கூத்து ஆடினான். உடனே பரகால நாயகி தன்னை ஒரு கோபிகையாக பாவித்துக் கொண்டாள். அது எங்கே என்னால் சிறிய திருமடல் என்கிற ஒரு திவ்ய பிரபந்தத்திலே அவன் என்ன பண்ணினான்? ஆறார் என சொல்லி ஆடுமது கண்டு, என்ன குடக்கூத்து ஆடுகிறான், நீயும் வந்து பாரு என்று அன்னையரும் எல்லாரும் வாராயோ என்றார்கள். நானும் சென்றேன் என் வல்வினையால். அவனை பார்த்த உடனே என்ன ஆயிடுது? அப்படியே அவனிடத்திலே மோகம் ஏற்பட்டது. அந்த குடக்கூத்தை பார்த்த உடனே நான் மயங்கி விழுந்து விட்டேன் என்று சொல்லுவதாக அந்த சிறிய திருமடல் என்கிற திவ்ய பிரபந்தம் செல்லுகிறது. ஆஹா, இதிலிருந்து என்ன தெரிகிறது? இந்த குடக்கூத்தை கண்டால் அத்தனை பெண்களும் அவனிடத்திலே மயங்கி விடுவார்கள் என்று தெரிகிறது. அதைத்தான் இந்த பாசுரத்திலே பெரியாழ்வார் எப்படி காட்டுகிறார்? இப்படி கூத்தாடவல்ல என் கோவே மடங்கள் மதிமுகத்தாரை மால் செய்யவல்ல என் மைந்தா என்று. அப்படிப்பட்ட மடங்கொள் மதிமுகத்தார் என்றால் மடம் என்னால் அது பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு குணமாம். அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பு என்று சொல்லுகிறார்களே, அதெல்லாம் இருக்கக்கூடியவர்கள். அதற்கு மேலே மதிமுகத்தார் என்னால் சந்திரன் போன்ற முகத்தை உடையவர்களாம் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த மதிமுகத்தார்களை மால் செய்ய வல்ல மைந்தா. மால் என்னால் பித்து, அதாவது தன்னை நினைத்து அவர்களெல்லாம் பித்து பிடித்தவர்கள் போலே இருபடியாக அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அவன் செய்து விடுகிறானா. ஆஹா, இவன் குடக்கூத்து ஆடுகிறான், குடக்கூத்தை கண்டு அந்த பெண்கள் எல்லாம் மயங்கி விடுகிறார்கள் என்ன அப்படி சொன்னார். அப்படி மடங்கொள் மதிமுகத்தாரை மால் செய்ய வல்ல என் மைந்தா என்று சொல்லிவிட்டு அதற்கு மேலே என்ன சொல்றார்? குடந்தை கிடந்த எம் கோவே குறுக்கத்தி பூ சூட்டவாராய். அந்த குரு குடந்தை கிடந்த என் கோவேன்னு என்னன்னா இடந்திட்டு இரணியன் நெஞ்சை இருபுடவாக முன்கீண்டாய் என்னன்னு சொன்னார். இங்கே இப்படிப்பட்ட செயலை செய்தவன் இப்பொழுது குடக்கூத்து ஆடுகிறான் என்னால் அது ஏதோ மிகவும் சாமானியர்கள், மிகவும் கீழ்நிலையிலே இருக்கிறவர்கள் செய்யக்கூடிய ஒரு காரியம் அது. இது ரொம்ப அல்பர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் செய்கிற காரியம். ஆனால் இதே எம்பெருமான் இதற்கு முன்னாலே எப்படிப்பட்ட காரியத்தை செய்தான் என்னால் இரணியன் நெஞ்சை இழந்திட்டு இருபளவாக முன்கீண்டாய் என்று தேவர்களாலும் ஜெயிக்க முடியாதபடிக்கு வரபலங்களாலே புஜபலத்தாலே கொழுத்து கிடந்தான் ராவணன் என்கிறவன். அதே போல அந்த ராவணனுக்கும் முற்பட்டவன், அவனை விட வலிமை மிக்கவன் என்று சொல்லும்படியாக இருக்கிறவன் யார் என்றால் இந்த இரணியன். அந்த இரணியனை என்ன செய்தான்? நரசிம்மாவதாரத்திலே அவன் என்ன செய்தான்? அப்படி அவனை அழித்து விட்டான். அழிக்கிற பொழுது எத்தாலே அழித்தான் என்னால் தன்னுடைய திரு உயிர்களாலே, அந்த நகத்தாலே அவனை கீண்டு விட்டான். அப்படிப்பட்ட மேன்மையுடையவன் என்றோ இப்பொழுது குடக்கூத்து ஆடிக்கொண்டிருக்கிறான். இது எங்கே அது எங்கே என்று நினைத்து பாருங்கள். அப்படி இடந்திட்டிரணியன் நெஞ்சை இருபுடவாக முன் கீண்ட நீ இப்பொழுது அந்த மேன்மையெல்லாம் பாராமல் இப்படி என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்னால் இப்படி குடக்கூத்து ஆடிக்கொண்டிருக்கிறாய். இது என்ன எளிமை என்று நினைக்கும்படியாக அன்றோ இருக்கிறது. என்ன அந்த எளிமையை நினைத்தார். ஆனால் அதற்கும் மேலே ஒரு எளிமை எம்பெருமான் காட்டிவிட்டான் யசோதைக்கு அல்லது பெரியாழ்வாருக்கு. அந்த பாவனையில் இருக்கிற பெரியாழ்வாருக்கு என்ன பாவனை என்னால் குடந்தை கிடந்த எங்கோவே என்று திருக்குடந்தையிலே அர்ச்சாவதாரமாக எழுந்தருளியிருக்கின்ற அந்த திருக்கோலம், ஆஹா கும்பகோணம் என்று தற்போது வழங்குகிறோமே, அந்த திருக்குடந்தையிலே எம்பெருமான் சயனித்திருக்கிறான். அதுவும் அவன் எப்படிப்பட்டவன் என்னால் அடியவர்கள் சொற்படியெல்லாம் கேட்டவன். திருமழிசை ஆழ்வார் கிடந்தவாறு எழுந்திருந்து பேசு என்று அவனை சொன்னாராம். எழுந்திருன்னு சொன்னார். உடனே எழுந்து விட்டான் அவன். என்னால் அடியவர்கள் சொன்னபடி கேட்பவன் அந்த திருக்குடந்தை எம்பெருமான். என்ன அவனுக்கு ரொம்ப பிரசித்தமான விஷயம் அது. அப்படி அவர்கள் சொன்னதையெல்லாம் கேட்பவன் அல்லவா? அதே போல இப்பொழுது நான் சொல்லுவதையும் நீ கேள் என்று குடந்தை கிடந்த என் கோவே இந்த குறுக்கத்தி பூவை நீ சூட்டிக்கொள்ள வருவாய் என்று இந்த பாசுரத்திலே அழைக்கிறாள் யசோதை. அவளுடைய அழைப்பு இன்னும் கூட தொடர்கிறது. அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம்.
நாடு நகர்.